இந்த செயின்சாவை நான் இப்போதான்டா வாங்கினேன். எனக்கு ரொம்ப கோவம் வருது. நீங்க எனக்கு காசை கொடுத்தா ஆகணும்டா.
ஆ, ஆனா என்கிட்ட பணம் இல்லையே.
அப்படின்னா ரெண்டு பேரும் அடி வாங்குறதுக்கு ரெடியா இருங்கடா. இப்போ நான் என்னதான் பண்றது?
என்ன உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? நீ எந்த விஷயத்துக்குமே லாய்க்கே இல்ல. நான் இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்கியே ஆகணும், வேற வழியே இல்ல. உனக்கு இந்த வேலை வேணும்னா இப்ப உடனே எனக்கு மரத்தை அனுப்பு. அப்படி இல்லன்னா நீ இந்த வேலையும் சம்பளத்தையும் மறந்துரு.
அது வந்து முதலாளி, ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது என்னோட பிரச்சனை கிடையாது, நீ தான் பாத்துக்கணும்.
ஏன் போனையே கட் பண்ணிட்டியா? உனக்கு எப்படியா தைரியம் வந்தது? எனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் வேணும். கிடைச்சிடுச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சதாச்சு. இது என்னது? காயினா? இது என்னோட நூடுல்ஸ் பாக்கெட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? ஆ, இது என்னது? அஞ்சுல ஒண்ணு சேருங்க, ஜெயிச்சிருங்க. ஆஹா, ஒவ்வொரு நூடுல்ஸ் பாக்கெட்லயும் இந்த மாதிரி ஒண்ணு வரும். பூ, இலைங்க, கிறிஸ்துமஸ் மரம், பட்டாப்பூச்சி, அப்புறம் கரடி. இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒரு பரிசை ஜெயிச்சிருங்க. புது செயின்சாவா? பிரமாதம். எனக்கு இன்னும் நாலே நாலு தான் வேணும். அதுக்கப்புறம் ஒரு புது செயின்சா கிடைச்சிரும். இப்போ நூடுல்ஸ் வாங்குறதுக்கான நேரம்.
டேய் அண்ணா, இனிமே நமக்கு அந்த சத்தம் கேட்கவே கேட்காது. அவனாலேயே ரொம்ப இல்லாம வேலை செய்ய முடியாது.
எனக்கு தெரியலடா தம்பி, செயின்சா இல்லனாலும் அந்த விக்கி எப்படியாவது மரத்தை வெட்டியே தீருவான். நீ ரெடியா?
ஆ?
நம்ம கிட்ட நேரமே இல்லடா.
ஆ?
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா.
ஆ?
வா.
ஆ?
ஆஹா, இது சரிதான். ஆஹா, இன்னொரு காயின் இருக்கு. இன்னும் மூணே மூணுதா? ஏ ஆ, எங்க போச்சு? எனக்கு இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் வேணும். கண்டிப்பா இதுல இருக்கிற டப்பாக்கள்ல ஒண்ணுல இருக்கணும். இப்போ என் அதிர்ஷ்டம் மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஹலோ,
கேக்குதா? கேக்குதா?
முதலாளி,
நீ சந்தோஷமா இருக்கத பார்த்தா என்னோட மரங்கள்லாம் நீ நேரத்துக்கு அனுப்பிடுவேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா அனுப்பிடுவாங்க ஐயா.
சரி சரி, என்ன கோவப்படுத்தாம இரு.
ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் ஐயா.
உடனே போய் வேலையை பாரு.
ஆ, சரி சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் போய் வேலையை பாக்குறேங்க ஐயா.
ஆ, அது என்னது? டேய் தம்பி, வாடா போய் பார்க்கலாம்.
நான் டயர்ட் ஆயிட்டேன். முயற்சி பண்ணனா எல்லா காயின்ஸும் எனக்கு சீக்கிரமே கிடைச்சிரும்னு தோணுது. ஆ, நீங்க ரெண்டு பேருமா? ஆ, ஒழுங்கா என்னைய விட்டு போயிடுங்கடா. இங்க இருந்து போங்கடா. ஆ
இது என்னது? வித்தியாசமா இருக்கு. டே அண்ணா, இது ஒரு கரடி படம்.
ஆ,
நான் சின்ன வயசுல எப்படி இருந்தனோ அதே மாதிரியே இருக்குடா.
எனக்கு ஒன்றும் அப்படி தோணலடா. டேய் தம்பி, இதுக்கப்புறம் அந்த விக்க வருவான்னு எனக்கு தோணல. இது நாம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான நேரம்டா.
சரியா சொன்ன, என்கிட்ட ஒரு காயின் இருக்கு.
அடே, நான் அந்த செயின்சாவை ஜெயிச்சே ஆகணும்டா. வேலையை காப்பாத்திக்கிறதுக்கு அதுதான் ஒரே ஒரு வழி. எனக்கு இன்னும் பட்டாம்பூச்சி மட்டும்தான் வேணும். ஆடா சாய், இன்னொன்னு என்ன என்கிட்ட விளையாடுறீங்களா? இல்ல, இதுலயும் இல்ல, இது சுத்தமா இல்ல. அச்சோச்சோ, கிடைச்சிரு. இதுதானா ஜெயிக்கிறதுக்கான கடைசி டப்பா. கிடைச்சிடுச்சு, கிடைச்சிடுச்சு, எனக்கு அஞ்சும் கிடைச்சிடுச்சு. அட என்னடா இது, இந்த கரடி காயின் எங்கடா போச்சு? அத இதுல காணமே, எங்க போச்சு? அது எங்கிட்ட தானே இருந்தது. அட போச்சுடா, எங்க விழுந்துச்சுன்னு தெரியலையே. அட போச்சுடா, அது அதுக்குனாலதான் விழுந்தது. நான் உடனே ஓடி போய் தேடி கண்டுபிடிக்கிறேன். அச்சோ, அது எங்க போச்சு? கிடைச்சிடு, எங்க இருக்க? கிடைச்சிரு.
நான் ஒரு அழகான கரடி. நான் இங்கதான் சுத்திட்டு இருக்கேன். முடிஞ்சா புடி நீ. இத பாக்குறதுக்கு என்ன கண்ணாடியில பாக்குற மாதிரியே இருக்கு. அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. உன்னை நான் எப்பவும் என்னை விட்டு பிரிய விடவே மாட்டேன்.
ஆ, இங்க என்ன ஏதோ ஒண்ணு ஜொலிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆ, இதுகிட்ட தான் என்னோட கரடி காயின் இருக்கு. அதை என்கிட்ட கொடுத்துரு.
நீ கவலைப்படாத.
அது என்னோட காயினு, என்கிட்ட குடுறா. ஒழுங்கா அதை கொடுத்துடுறா.
ஓடாதடா, அந்த காயின் என்னோடதுடா, புரியுதா?
இப்ப இல்ல, புரிஞ்சுதோ? இதுல என்னோட சின்ன வயசு போட்டோ கூட இருக்கு. அதுவும் என்ன மாதிரியே இருக்கு.
நான் இந்த காயின்ஸை சேர்க்கறதுக்காகவே கடையில இருந்து எல்லா நூடுல்ஸையும் வாங்கியிருக்கேன்டா. அது என்னோடதுடா, புரியுதா?
யாராலையும் இதை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. இப்பவே இங்க இருந்து போ. சரியான முடிவு எடுத்திருக்க.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, இது கண்டிப்பா வேலை செய்யும்.
அவங்க ரெண்டு பேரும் என்னோட கரடி காயினை பார்த்து பொறாம போடுறாங்க. இது பாருங்களேன், எவ்வளவு சின்ன அழகான குழந்தை. இந்த காட்டிலேயே ரொம்ப அழகான சின்ன கரடி குட்டியா இருந்தேன்.
இதாண்டா எனக்கான வாய்ப்பு. இந்த காந்தம் என்னோட வேலையை முடிச்சிரும்.
நான் அழகா இருந்ததை பார்த்து எல்லாரும் பொறாம போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
மாட்டிக்க போதுடா, அவ்வளோதான்.
அவங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. அவங்க எல்லாரும் என்ன ரொம்பவே கோவப்படுத்துறாங்க. அவங்க எது பண்ணா நான் எனக்கு கவலை இல்லை, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மூளையே இருக்காது.
அச்சச்சோ, வேற ஏதாச்சும் யோசிச்சாகணும். ஐடியா கிடைச்சிடுச்சு. இப்போ அந்த காயின் எனக்கு தான்.
என்னோட செல்ல கரடி குட்டி காயின்.
குடு.
மம்மி என்ன தூங்க விடு. டேய், நீ எங்கடா வந்த?
இப்போ இதாண்டா என்னோட கதை. எனக்கு என்னோட காயின் திரும்ப வேணும், அவ்வளோதான்ப்பா.
ஓ, இதான் விஷயமா? இப்ப எனக்கு புரியுது.
அதுக்கு என்ன, நான் யாருக்கும் இந்த காயினை கொடுக்க போறதில்ல.
டேய் தம்பி, அம்மா என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்லடா? எப்பவும் யாரோட பொருளையும் கேட்காம எடுக்கவே கூடாது, சரியா? சொல்றது புரியுதா?
டேய் அண்ணா, இது என்னோடதுடா.
டேய் தம்பி, இது அவனோடதுன்னு உனக்கே தெரியும். அவன்கிட்ட திருப்பி கொடு.
சரி இந்தா.
பிரமாதம், நல்ல வேலை பண்ணடா தம்பி.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
ஓ ஓ
நீங்க இதை எடுத்துக்கலாம்ப்பா. ஒருவேளை இதுல இன்னொரு காயின் கூட கிடைக்கலாம்.
ஓ இங்க பாருடா, இது ஃபுல்லா இருக்கு, இது நிறைஞ்சிருக்குடா தம்பி.
சூப்பரு, இது எல்லாமே எனக்கு தானா?
ஒருவேளை உனக்கு இது வேணாம்னா நான் வேணும்னா திரும்ப எடுத்துட்டு போயிடுறேன்.
அந்த குடுடா.
சார், உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு.
வந்துடுதா? என்னோட புது செயின்ஸா வந்துருச்சு. ஆஹா, இது எவ்வளவு? சொல்ல போனா இந்த சின்ன செயின்ஸா ரொம்ப லேசா இருக்கு. ஆ, இது என்னது? இது உண்மையானது இல்லையா? ஆ, என்னால நம்பவே முடியல. இது குழந்தைங்க விளையாடுற பொம்மை செயின்ஸா.
ஒழுங்கா திரும்ப வந்துடுறா.
அப்படியே நாத்த பிடிச்ச கரடிகளா, புடிச்சா புடிக்கடா. ஏற்கனவே டயர்டான மாதிரி தெரியுறாங்க சோம்பேறி பசங்க.
நில்றா லக்கா. மாட்டினியாடா லக்கா? இல்ல.
உங்க ரெண்டு பேருக்கும் பெருசா ஒண்ணும் அடிபடலடா.
லக்கோ லக்கோ.
டேய் தம்பி, எங்கடா இருக்க? எங்க இருக்க சொல்லு.
டேய் திருட்டு பையல லக்கோ, இந்த வெளிச்சத்துல நீ ரொம்ப நல்லா இருக்கடா.
Thank you. உனக்கு வெளிச்சத்துல மட்டும்தான் என் அழகு தெரியும் போல இருக்கு நண்பா. நான் எப்பவுமே பார்க்க அழகா தான்டா இருப்பேன். சரி இருடா பாக்குறேன். நாம இதுல மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்டா. இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு தான் நாம இங்க மாட்டிக்கிட்டு இருப்போம்னு தெரியலடா. நான் உடனே ஏதாவது வழி யோசிச்சாகணும். ஆ, மூளையே இல்லாத கரடி. இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு உன்னோட உதவி ஒன்றும் கிடைக்க போறதில்ல. ஆ, நாம இங்க இருந்து வெளியே போகவே முடியாது.
சாரி, நெருப்பு நல்லா புடிச்சுக்குச்சு.
தம்பி டப்ளூ, எங்கடா இருக்க? என்ன ஆச்சரியமா இருக்கு. நான் எழுந்திருக்கும் போது அவங்க இல்ல.
அநேகமா இவங்க அவனை பார்த்திருக்கணும். போய் கேப்போம்.
இங்க பாருங்கப்பா, நீங்க யாராவது என் தம்பிய பாத்தீங்களா?
இல்லையே, அவன் நல்லதானே இருக்கான். உன் தம்பி எங்க போ?
எனக்கும் அவன் எங்கன்னு தெரியலையே.
நாங்க ஏதாவது உனக்கு உதவி பண்ணுமா?
வாங்க தேடலாம்.
வாங்க.
எங்கடா இருக்க?
கரடி நாங்க இயற்கையை பாத்துக்கிறவங்க. மனிதர்கள் நீங்களும் அதை கத்துக்கணும். நான் சொல்றது உனக்கு புரியுதோ திருட்டு லக்கா?
மனுஷங்க கரடிகளை பார்த்து கத்துக்கிற நாளெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சுடா, போடா.
இப்ப கரடிங்க மேல என்ன தப்பு இருக்கு? எங்க மொத்த குடும்பமும் கரடி குடும்பம் தான். அப்படின்னா என் குடும்பத்தை நீ கேலி பண்றியோ?
அது சரி, கரடிங்க அவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா எங்க இந்த பாறையை நகர்த்தி காட்டு பாப்போம்.
அதெல்லாம் ஜுஜுப்பி, இங்க பாரு. நகரு. எதுக்காக இப்படி சிரிக்கிற? இது ஏன் தப்பு இல்ல. நான் இன்னும் சாப்பிடல. நான் மட்டும் சாப்பிட்டு இருந்தேனோ இந்த பாறையை நான் ஒரே விரல்ல தள்ளி இருப்பேன். புரிஞ்சுதாடா திருட்டு பயலு?
அடே அறிவு கட்ட கரடி, பலம் மட்டும் போதாதுடா. இப்போ ஒரு மனுஷனோட மூளையால என்னெல்லாம் பண்ண முடியும்னு பாரு.
அப்படியோ, அதையும் பாத்துடலாமா?
ஆஹா, நிலவு வெளிச்சம். அங்க ஒரு ஓட்டை இருக்குடா.
கொஞ்சம் பழங்களும் இருக்கு.
என் கரடி ஓடி போடாதடா. எனக்கும் இப்போ ரொம்ப பசிக்குதே. அடே எனக்கும் கொஞ்சம் குடுறா, குடு.
இல்ல, இது என்னோடது. உனக்கு வேணா நீ போய் பறிச்சுக்கோ.
மனுஷனோட மூளைய எதாலையுமே மிஞ்ச முடியாதுடா.
கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இது ஏமாத்து வேலைடா. எனக்கு இதை பறிச்சுக்கிறோம்.
அவன் எங்க போனா? ஏய் Bablu
Dablu Dablu
Dablu Dablu
Dablu, நீ எங்கடா இருக்க?
சரிடா, இந்த பக்கம் இருக்கிறது என்னோட இடம், அது வந்து என்னோட இடம். நான் சொல்றது புரியுதாடா மூளை இல்லாத கரடி?
ஓ, எனக்கு புரிஞ்சுது. ஓ, இன்னும் என் வயிறு ஃபுல்லா நிறையவே இல்லை. எனக்கு என்னோட அண்ணன் ஞாபகமும் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகமும் வருது.
இவன் புலம்பிக்கிட்டே இருக்கானே. எனக்கு என்னோட பூனை ஞாபகம் வருது.
என்னாச்சு?
நான் போட்டு வச்ச கூட நீ தாண்டி வந்துட்டடா பாரு. அட அட அடே போதுடா, நிறுத்துறா. ஐயோ, நான் என்ன ஐஸ்கிரீம் ஆடா, விட்றா என்ன.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
என்னது இது? வெளியில நாள் ரொம்ப நல்லா இருக்க மாதிரியே இருக்கு.
நீ ஒன்றும் வருத்தப்படாத கரடி, நாம இங்க இருந்து வெளியே போறதுக்கு ஏதாவது வழி யோசிச்சே ஆகணும்.
என்ன வழி? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது.
ம் ம் ஆ
லக்கோ, நீ கண்டிப்பா தான் சொல்றியோ? நீ கவலைப்படாத லக்கோ, உன்னை நான் பத்திரமா புடிச்சிட்டேன்.
நீ ஒண்ணு என்ன பிடிக்கலடா, நான் விழுந்ததுக்கு அப்புறம் தான்டா தூக்குனேன். திரும்பவும் முயற்சி பண்ணலாம். அடே டப்ளூ, நீ இங்கேயே இருடா, நான் போய் சீக்கிரமா யாரையாச்சும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன தனியா விட்டுட்டு எங்க போற?
ஏன் லக்கா வர இவ்வளவு லேட் ஆகுது?
இப்போ இந்த கயிறை உன்னோட உடம்புல எங்கேயாவது கட்டிக்கோடா. சீக்கிரமா கட்டு, சரியா?
கட்டிட்டேன் கட்டிட்டேன், என்னை காப்பாத்து, தூக்கு. இது ரொம்ப ஜாலியா இருக்கு, சீக்கிரமா தூக்கு.
இது என்ன?
தூக்கு லக்கா, தூக்கு, உன்னால இது முடியும்.
இவனா? நண்பா,
நான் கிட்டத்தட்ட மேல வந்துட்டேன்.
என் தம்பி எங்க? சீக்கிரமா சொல்லுடா.
என்னடா பண்ணிட்ட?
டப்ளு.
நண்பா,
நண்பா,
ஹே டப்ளு, உனக்கு
டபுளு நல்லது
உனக்கு ஒண்ணா இரு.
ஆகுது.
நண்பா.
டேய் அண்ணா, என்னை இங்க இருந்து வெளியில காப்பாத்துடா.
நான் வந்துட்டேன்டா. நீ ஒண்ணும் கவலைப்படாத, நாங்க உன்னை வெளியே எடுக்கிறோம். நீ கொஞ்சம் வெயிட்ட குறைச்சாகணும்டா தம்பி.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் லக்காவுக்கு thanks. லக்கா எங்க?
அவன் இவ்வளவு நேரம் இங்கதானே இருந்தான். ஆ, என்கிட்ட ஒரு யோசனை இருக்குப்பா, சரியா? நாம ஏன் அவனை தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு thanks சொல்லக்கூடாது? கூடவே நீ கிடைச்ச சந்தோஷத்துல அவனுக்கும் ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம், சரியா?
வாங்க.
<laughs>